அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான தளபதி அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாஜக கட்சியை தான் சீமான் எதிர்க்கிறாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜக கட்சிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத நம்ம தொலைக்காட்சிகள்ல அதிகமாக பார்த்திருப்போம். இன்னும் சொல்ல போனா அண்ணாமலையை சீமான் அவர்கள் ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு கலாய்க்கிற மாதிரியான வீடியோக்களை தான் அதிகமாக பார்த்திருப்போம். ஆனா அரசியலை தாண்டி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு முறை என்னவாக இருக்கு அப்படின்றத நம்ம இவ்வளவு நாளா நோட்டீஸ் பண்ணாம விட்டுருக்கோம் அப்படின்றதா உண்மையிலேயே ஒரு பெரிய ஷாக்கான விஷயமாகவும் இருக்கு. ஏன்னா SRM கல்லூரி நடத்திய ஒரு பேச்சு போட்டியில சீமான் அவர்களும் அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா பங்கேற்றிருந்தாங்க. இதுல இவங்க இருவருமே மாறி மாறி அரசியலை தாண்டி இவங்களுக்குள்ள என்ன மாதிரியான புரிதல் இருக்கு அப்படின்றத மேடையிலேயே சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே அப்ப இவ்வளவு நாளா இவங்க வெறும் அரசியல் ரீதியாக தான் மோதிக்கிட்டு இருந்தாங்களா, மற்றபடி இவங்க நண்பர்கள் தானா அப்படின்னு வியந்து போற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கு. உதாரணத்திற்கு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா SRM கல்லூரியுடைய உரிமையாளரை புகழ்ந்து தள்ளிய பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து நான் பேசியே ஆகணும் அப்படின்னும், ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலை தாண்டி ஒரு நிஜ வாழ்க்கை ஹீரோவாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இதனால தான் மக்கள் அனைவருமே அவருக்கு அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட இந்த மேடையில சீமான் அவர்களுடைய பேரை சொன்னவொடனே மாணவர்கள் இவ்வளோ பேர் கத்துறீங்க அப்படின்னு, இதுதான் அண்ணன் சீமான் அவர்களுடைய இத்தனை ஆண்டு கால உழைப்பிற்கு கிடைச்சிருக்கக்கூடிய பலனாக நான் பார்க்கிறேன் அப்படின்றத அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதற்கு ஏற்றவாறே ஒவ்வொரு முறை சீமானுடைய பெயர் சொல்லும் போதெல்லாம் அங்கிருந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவுடைய பெயரை சொன்னால் எந்த அளவுக்கு கூச்சலிடுவாங்களோ அந்த மாதிரி சீமானவர்கள் எப்படா பேசுவார் அப்படின்னு மாணவர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இது ஒரு பக்கம் இருக்க, பாஜக கட்சியை நேரடியாகவே சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணும் போதும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ற மாதிரி மூஞ்ச வச்சிருந்ததும், அதற்கு பிறகு கூட சீமான் அவர் புகழ்ந்து பேசியிருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அனைவருமே வியப்புக்குள்ளாகி இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏன்னா கொள்கை ரீதியாக பாஜக கட்சியை சீமான் விமர்சிக்கிறத தனிப்பட்ட முறையில் அண்ணாமலை எடுத்துக்கல அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி லெவலை பார்க்கும்போது இதுதான்டா ஒரு சிறப்பான அரசியல்வாதிகளுக்கு அழகு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேடை நிகழ்ச்சியை கையாண்டிருந்தாங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமான அண்ணாமலை புகழ்ந்து தள்ளியிருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.